Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம சின்ன வயசில் கடைகளில் வாங்கி சாப்பிட்ருப்போம் வெடி கேக்கு. அந்த வெடி கேக்கெல்லாம் இப்போ நிறைய கடைகளில் கிடைக்கிறதே இல்லை. அப்படி கிடைக்காம போன அந்த வெடி கேக்கை நம்ம வீட்டில் எப்படி செய்யலாங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
வணக்கம். நம்ம tea kadai kitchen இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது இனிப்பு ஸ்நாக்ஸு, அது வெடி கேக்கு. அந்த இனிப்பு கேக் பண்ணுறதுக்கு மொதல் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் 200 கிராம் நம்ம மைதா மாவு தான் எடுத்துருக்கோம். மைதா மாவு 200 கிராம் எடுத்து நல்லா ஜலிச்சுட்டு நம்ம இந்த மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இந்த மைதா மாவோடு சேர்த்து ஒரு 2 பிஞ்சளவு மட்டும் தூள் உப்பு, ரொம்ப வேண்டாம், 2 பிஞ்சளவு தூள் உப்பு, இது சோடாப்பு, அது ஒரு 2 பிஞ்சு, அது மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாவோடு சேர்த்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் இந்த மாதிரி கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற நெய்யாக ஊற்றிக்கோங்க. இப்போ மாவு, நெய், நம்ம போட்டிருக்க உப்பு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறணும். இந்த மாவோட நல்லா சேர்கிற மாதிரி கலந்து விடுங்க. இது போல் மாவும் நெய்யும் நல்லா கலந்தாச்சு. நல்லா இப்படி கலந்த பிறகு இப்படி வரணும் உருண்டையாக. அப்புறம் உடச்சு விட்டா உதிரியாக வரணும். இப்போ இது மேலே இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து மாவை வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையணும். இப்போ நான் ஒரு 50 ml மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துருக்கறனால தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா டக்குன்னு அதிகமாக சேர்த்துட்டோம்னா ரொம்பையும் மாவு தன்மை வந்து நெழு நெழுன்னு ஆயிரும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தேவை தக்குன்னு சேர்த்துக்கோங்க. முதல் 50 ml சேர்த்தோம்னா இப்போ லைட்டாக லேசாக ஒரே ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துட்டு நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துடணும். மாவை நல்லா இது போல் சேர்த்து சேர்த்து நல்லா பிசையணும். நம்ம நெய் சேர்த்து இந்த மைதா மாவோட பிசையும் போது நமக்கு அந்த ரொம்ப அந்த இழுவையாக இருக்கக்கூடிய மாவு வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக வந்துடும். அதனால் இந்த இடத்துல கொஞ்சம் நெய் சேர்த்து நீங்கள் பிசைகிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் இந்த ரெசிபிக்கு. இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டிடணும். கடைசியாக கொஞ்சமாக லைட்டாக நெய் எடுத்துகிட்டு மேலே மட்டும் மாவு காயாத அளவுக்கு அந்த உருண்டை மேலே நல்லா தடவி கொடுத்துருங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறட்டும், ஊறி வரட்டும். கேக் மாவு ஊற வச்சு நல்லா அரை மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. ஊறி வந்த பிறகு லேசாக ஒரு தடவை இது போல் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கிடுவோம். நல்லா இப்படி மேல் மாவை நடுவில் தள்ளினீங்கன்னா கீழ் மாவு மேலே வரும். நல்லா நமக்கு நல்லா பிசைஞ்சு வந்துடும். இந்த மாதிரி உருட்டிட்டு இப்போ நம்ம ஒரு கட்டிங் டேபிளில் போட்டுடலாம். கட்டிங் டேபிளில் போட்டு இப்போ நம்ம நல்லா ரவுண்ட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணியாச்சு. ரவுண்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சுட்டு லேசாக நல்லா ஒன்று ஓலை தேய்ச்சி கொடுங்க. சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா இது போல் தேய்ச்சி கொடுங்க. அதாவது ரொம்ப இழைச்சிட வேண்டாம், ரொம்ப தடியாக இருந்துட வேண்டாம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு அரை இஞ்சி கணம் தான் இருக்கும். இந்த அளவுக்கு அரை இஞ்சி கணத்துக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நம்ம ரோல் கட்டுரு இல்லைன்னா கத்தி, ஷார்ப்பான கத்தி வச்சுட்டு இப்போ நம்ம இந்த கார்னர் பீஸை மட்டும் லேசாக கட் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ நம்ம சைடு பீஸை கட் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சு அகலத்துக்கு நம்ம மாவை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இது மாதிரி ரோல் கட்டரை வச்சுட்டு அப்படியே லேசாக ஒரு கோடு போட்டு விட்ருங்க. இப்போ நல்லா இது போல் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இந்த சைடு பீஸை எடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த கட்டிங்கிலேருந்து ஒரு கட்டிங் இப்படி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம சதுர சதுரமாக கட் பண்ணிக்கலாம். கார்னரை கட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நல்லா ஒரே சைஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு தனியாக தட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம கேக்கு துண்டுகளை எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் வந்து நல்லா முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடாது, சூடாயிடணும். சூடாயிட்ட பிறகு நீங்கள் மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு சரியான சூடில் இருக்குது. நம்ம இந்த கேக்கு துண்டுகளை மெதுவாக எண்ணெயில் இறக்கிடலாம். அப்படி ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. போடும்போது இந்த மாதிரி லைட்டான பபுள்ஸ் தான் வரணும். பொறுமையாக தான் வேகணும். அப்படின்னா தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்து வரும். நம்ம வெட்டி வச்சுருக்கக்கூடிய கேக்கு துண்டுகளில் நம்ம வந்து ஒரே ரவுண்டில் பொரிச்சுக்கிறோம். ஏன்னா கம்மியான அளவில் தான் பண்ணியிருக்கோம். அதனால் ஒரே ரவுண்டில் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நீங்கள் இதை விட சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பண்ணிங்கன்னா ஒரு 2 தடவையாக பொரிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு இருக்க அது ரெடியாக ரெடியாக ஒன்று ஒன்றா இது மாதிரி மேலே வர ஆரம்பிச்சிடும். இப்போ நமக்கு எல்லாமே ஒன்று ஒன்றாவும் வெந்து மேலே வர ஆரம்பிச்சிடும். மேலே வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டது எல்லாமே நல்லா மேலே வரைக்கும் எலும்பி வந்துருச்சு. வந்து அவ்வளோதான், நமக்கு எதுவுமே கீழே இல்லை, ஒட்டி இல்லை, எல்லாமே நல்லா மேலே எலும்பி வந்துருச்சு. இப்போ எண்ணெயை வந்து நல்லா சுற்றி விடுங்க. சுற்றி விட்டோம்னா அந்த எண்ணெயிலேயும் நல்லா எல்லாமே புரண்டு நல்லா வெந்து வரணும். நல்லா ஒரு ப்ரௌனாக வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம எண்ணெயில் கலந்து விட்டு நல்லா ஒரு பக்குவமாக வேக வச்சு எடுக்கணும். அடுப்பு வந்து மீடியம் ஹீட்டில் இருக்கட்டும். இப்போ நம்ம உள்ளே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. 2 நிமிஷத்தில் நமக்கு நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. பார்த்திங்கன்னா நல்லா லேசாக அந்த மாதிரி விரிசல் வந்து வேகும். இந்த மாதிரி நல்லா லைட் லைட்டாக விரிசல் வரும். நமக்கு நல்லா ப்ரௌனாக வந்து வரணும். இங்கே வெடி கேக்குன உடனே வெடித்து வந்துடாது, அதாவது விரிசல் வரும். அது பேர் தான் வெடி கேக்கு. அதனால தான் நம்ம அதை வெடி கேக்குன்னு சொல்கிறோம். அதாவது இந்த மாதிரி நல்லா விரிசல் விரிசலாக வர்றதை நம்ம வெடி கேக்குன்னு சொல்லுவோம். அதனால் நீங்கள் வெடிச்சிருமோன்னு பயப்பட வேண்டாம். நம்ம சொன்ன பக்குவத்தில் இந்த மாதிரி மாவுகளை ரெடி பண்ணி நீங்கள் பொரிக்கும் போது நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு வெடி கேக்கு, நல்லா இனிப்பு கேக்கு செய்யலாம். இப்போ நம்ம கேக்குகளை வந்து சும்மா வெறுமனே தான் பொரிச்சு எடுக்கிறோம். இதுக்கு மேலே நம்ம ஒரு இனிப்பு கோட்டிங் கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் அதனால் கவனமாக பார்த்துக்கிட்டே வாங்க வீடியோவை. அது வந்து கடைசி ஸ்டெப்பு, ரொம்ப முக்கியமான ஸ்டெப்பு. அதான் நமக்கு நல்லா சூப்பரான ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால் இது ரெடி ஆகட்டும். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து ஒரு 6 நிமிஷம் ஆச்சு. 6 நிமிஷத்தில் நல்லா பொறுமையாக வந்து இந்த மாதிரி ஒரு லேசான ப்ரௌன் வந்துடும். விரிசலாக நல்லா லேசான ப்ரௌன் வந்தோடனே நம்ம இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடலாம்.
இப்போ கேக்கு துண்டுகளை பொரித்து தனியாக வச்சாச்சு. அதை ஒரு பக்கம் ஆறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் எடுத்துகிட்டு இதில் ஒரு அரை கப்பு ஜீனியை போட்டுருவோம். ஒரு 125 கிராம் ஜீனி சேர்த்துருக்கோம். இந்த ஜீனி மேலே ஒரு 2 டேபிள் ஸ்பூனு தண்ணி மட்டும் சேருங்க லேசாக, அவ்வளோதான். இப்போ நமக்கு நல்லா ஜீனி கரைஞ்சி ஒரு பக்குவமாக ஒரு பதம் எடுக்கணும். அதை நான் வரும்போது சொல்கிறேன். இப்போ ஜீனி நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம உள்ள ஜீனி சேர்த்து ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. 3 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பாகு வந்து பிசுபிசு பதத்தில் வரும். இந்த மாதிரி நல்லா பிசுபிசு பதத்தில் வரும். நல்லா இப்படி ஒட்டுற அளவுக்கு வரும். இப்போ நம்ம அடுப்பை மீடியத்தில் வச்சுக்கிறணும். மீடியத்தில் வச்சுட்டு இப்போ நம்ம கேக்கு துண்டுகளை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இந்த பாகில் சேர்த்துருங்க. நம்ம செய்து வச்சிருந்த எல்லா கேக்கு துண்டுகளையும் நம்ம பாகில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மீடியமான அடுப்பில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. நம்ம பாகு வந்து இந்த கேக்கு துண்டுகள்லாம் நல்லா உரியும், நல்லா உரியட்டும், உறிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம்னா பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம ஜீனி சேர்த்தோம்ல அதே ஜீனி இந்த மாதிரி ஜீனி பக்குவத்திலேயே நமக்கு அங்கங்கே நல்லா ஒட்டி வரும். அந்த கேக்கில் இந்த மாதிரி பக்குவத்தில் வரணும். அந்த பாகை ரெடி பண்ணி இந்த கேக்கு துண்டுகளை உள்ளே போட்டு நம்ம கிண்டி கொடுத்து அந்த ஜீனியெல்லாம் மேலே மேலே நல்லா கோட்டிங்க ஒட்டி வரணும். உதிரி உதிரியாக அந்த மாதிரி வரணும். அவ்வளோதான். அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அந்த இருக்கிற மீதம் இருக்கிற பாவும் அப்படியே நமக்கு நல்லா இந்த மாதிரி ஜீனி பக்குவத்துக்கு நல்லா வரும். இதுதான் நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த சீனி கேக்கு, இனிப்பு கேக்கு. இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவாங்க. நமக்கு எல்லா பாகுமே நல்லா இஞ்சி அந்த கேக்கு துண்டுகளில் ஒட்டிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வா பண்ணிட்டு அப்படியே லேசாக கலந்து விட்டுட்டே இருக்கலாம் இருக்கிற சூட்லேயும். இப்போ நம்ம தனியாக இது போல் தட்டில் தட்டிடலாம். அப்படியே நம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறட்டும், நல்லா ஆறி வரட்டும். இந்த கேக்கு அருமையாக இருக்குது. நீங்கள் சின்ன வயதில் பெட்டி கடையில் வாங்கி சாப்பிட்ட ஞாபகம் இருக்கும். இப்போவும் ஒரு சில கடைகளில் கிடைக்கும். இது நல்லா அருமையாக இருக்குது, சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு வெடி கேக்கு, சீனி கேக்கு செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.